நமது இயற்கை வேளாண் அறிஞர் நம்மாழ்வார் விதைத்த சொற்களெல்லாம் விதைகளாக முளைத்து பலருக்கு வழிகாட்டியாக இருந்து வருகின்றது. இதில் ஒரு விதையாக இருந்து நூற்று எழுபத்து நான்கு பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்து பரவலாக்கம் செய்தவர் நெல் ஜெயராமன். இவர் மறைந்தாலும் அவர் விட்டுச் சென்ற பணிகளை தொய்வின்றி தொடர்ந்து வருகிறார் அவரது அண்ணன் மகன் நெல் ராஜீவ். நெல் ஜெயராமன் முயற்சியால் நம்மாழ்வார் தொடங்கி வைத்த பாரம்பரிய தேசிய நெல் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. பாரம்பரிய நெல் ரகங்களை விவசாயிகள் மத்தியில் பரவலாக்கம் செய்வதும் அதன் பயன்களை மக்களிடம் தெரியப்படுத்துவதே இந்த தேசிய நெல் திருவிழாவின் நோக்கம். திருத்துறைப்பூண்டி அருகே ஆதிரங்கத்தில் உள்ள நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தில் மருத்துவ குணங்கள் நிறைந்த கருடன் சம்பா, ஆனைக்கொம்பன், பிள்ளை மிளகி, சிறுமணி, தங்க சம்பா, வாழைப்பூ சம்பா, சிவன் சம்பா, சிறு மிளகி, மைசூர் மல்லி, மரத்தொண்டி, பூம்பாளை, ஜிமிக்கி நெல், சொர்ணவாரி போன்ற இருநூறு வகையான நெல் ரகங்களை இயற்கை முறையில் பயிரிட்டு வெற்றிகரமாக அறுவடையை முடித்திருக்கிறார் நெல் ராஜீவ்.
ஐயா நம்மாழ்வார் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று நெல் ஜெயராமன் அவர்கள் சுமார் நூத்தி எழுபத்தி நாலு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்து தந்துள்ளார். அந்த நெல் ரகங்களை பாதுகாக்கும் விதமாக பல முன்னோடி இயற்கை விவசாயிகளும் பல இளைஞர்களும் ஒன்றுபட்டு தமிழகத்தில் செயல்பட்டு வந்து வந்து கொண்டுள்ளார்கள். அதன் ஒரு பகுதியாக ஆதிரங்கத்தில் சுமார் ஐந்து ஏக்கரில் இருநூறு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை நாம் பயிரிடுகிறோம். அந்த நெல்லில் சிறப்பு குணம் என்றால் உப்பு தண்ணியில் விளையக்கூடிய ஊர்கொண்டானாக இருக்கட்டும், வறட்சியில் விளையக்கூடிய வரப்பு குழஞ்சானாக இருக்கட்டும், பள்ளப்பகுதியில் விளையக்கூடிய காட்டியானமாக இருக்கட்டும், இது போன்ற பல வகையான பாரம்பரிய நெல் ரகங்கள் அறுபது நாட்களில் இருந்து இருநூறு நாட்கள் வளரக்கூடிய ஒட்டடையான் வரை நம்மிடம் உள்ளது. இந்த நெல் ரகங்களை எல்லாம் இயற்கை விவசாயிகளும் நுகர்வோர்களும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் நெல் திருவிழா மூலமாகவும் நஞ்சில்லாத உணவை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து செய்து கொண்டு போகும் பணியை இந்த அமைப்பின் மூலம் செய்து வருகிறோம்.
இங்கு அறுவடை செய்யப்படும் இருநூறு ரக பாரம்பரிய நெல் ரகங்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வேளாண் கல்லூரிகளில் திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கவும் கண்காட்சி அமைக்கவும் மாணவர்கள் ஆராய்ச்சிக்காகவும் வழங்கப்படுகின்றது. மேலும் தமிழக அரசின் வேளாண் துறைக்கும் கண்காட்சிகள் நடத்துவதற்கு இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் ஜூன் மாதம் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கும் தேசிய நெல் திருவிழாவில் கண்காட்சிக்கு வைக்கப்பட உள்ளன. திருவிழாவிற்கு வரும் விவசாயிகளுக்கு தலா இரண்டு கிலோ பாரம்பரிய நெல் ரகம் வழங்க திட்டமிட்டிருக்கிறார்கள்.
இருநூறு ரகத்துக்கு மேற்பட்ட நெல் ரகங்கள் இப்பொழுது ஆதிரங்கத்திலே பயிர் பயிர் செய்து மீண்டும் மீண்டும் அந்த நெல்லை மறு சுழற்சிக்கு கொண்டு வரும் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நெல் ஜெயராமன் பாதுகாப்பு மையத்தின் மூலம்.
அந்த வகையிலே அந்த நெல் ஜெயராமன் நடத்திய அந்த நெல் திருவிழா, தேசிய நெல் திருவிழா தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் மே மாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அதுவும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த வேலைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மீண்டும் அந்த பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்து அவருடைய அவர் அவர் கண்ட கனவை நிறைவேற்றும் விதமாக அந்த நெல் ரகங்களையும் பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள்.
தற்போதைய காலகட்டத்தில் மக்கள் பயன்படுத்தும் அரிசியில் ஊட்டச்சத்துக்கள் இல்லை என கூறி அதனை மாவாக்கி அதில் எதையெதையோ சேர்த்து மீண்டும் அரிசியாக்கி குறிப்பிட்ட சதவீதம் சேர்த்து ரேஷன் கடைகளில் விற்று வருகின்றன மத்திய மாநில அரசுகள். மக்களால் பிளாஸ்டிக் அரிசி என்று அறியப்படும் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி மக்களை பரிசோதிக்கும் பரிசோதனை மாத்திரையா என்று கடும் எதிர்ப்புகளும் கிளம்பியுள்ளன. ஆனால் இந்த அரசுகளின் கவனம் இயல்பாகவே மருத்துவ குணங்கள் நிறைந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் மீது திரும்பாமல் போனதுதான் வேதனைக்குரிய விஷயம். அதே வேளையில் பாரம்பரிய நெல் ரகங்களை மரபு மாறாமல் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. பாரம்பரிய கருப்பு கவுனி ரகத்தில் இருந்து ஆராய்ச்சி மூலம் மேம்படுத்தப்பட்ட கருப்பு கவுனி ரகம் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. பாரம்பரிய கருப்பு கவுனியும் மேம்படுத்தப்பட்ட கருப்பு கவுனியும் ஒரே மாதிரியாக இருக்கும். இதனால் இரண்டிற்கும் வித்தியாசம் தெரியாமல் பாரம்பரிய கருப்பு கவுனி இனமே அழிந்துவிடும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதேபோல நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் போன்ற நமது முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையாக கைமாறி கொடுத்த பாரம்பரிய நெல் ரகங்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. நமது பாரம்பரியத்தை மரபு மாறாமல் பாதுகாக்கும் அறிவியலும் ஆராய்ச்சியுமே நமக்கு தேவை, அழிக்க அல்ல. சத்தியம் செய்திகளுக்காக ஃப்ரைடே ஃபார் ஃபார்மர்ஸ் இயக்கத்துடன் திருவாரூர் மாவட்ட செய்தியாளர் ஜெய்விந்த்.